அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. மனசை கட்டுப்படுத்த முடியுமா அல்லது கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னா, மனசு அப்படிங்கிறது எப்போவுமே ஒரே மாதிரி இருக்கிறதே இல்லை. காரணம் பல்வேறு காரணங்கள் அதில் இருக்குது. அப்போது மனசுக்கு பல்வேறு காரணங்கள் என்ன அப்படின்னா, ஒன்று உணர்ச்சி சார்ந்தது, அதாவது அதிகமான மகிழ்ச்சி, நார்மலான மகிழ்ச்சி, இல்லைன்னா பாதிப்பு, இப்படி பல வகையில் மனசு பதிவேற்றப்படுது. அப்போது இந்த பதிவேற்றங்கள் தான் மனசை இயக்குது. நம் அன்றாடம் வாழக்கூடிய நம்மளோட வாழ்க்கையில் நம்ம சுற்றுப்புற சூழலில் இருக்கிறவங்க, நம்ம கூட பிறந்தவங்க, நம்மளுடைய பேரண்ட்டு, நம்மளுடைய ரிலேஷன்ஸு, அக்கம் பக்கம், இவங்க எல்லாத்தோட சூழலும், இடம், நம்ம இருக்கக்கூடிய இடம், நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு, பிறரினால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு. இப்போ வீட்டில் ஒரு பேரண்ட்டு சண்டை பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னா சம்மந்தப்பட்டவங்களோட மனசும் பாதிப்படையும், கூட இருக்கிறவங்களோட மனசும் பாதிப்படையும். அதே மாதிரி தான் இந்த இடம், அதாவது வேலை செய்கிற இடமா கூட இருக்கலாம். நீங்கள் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, உங்களுக்கான மதிப்பீடு கிடைக்கலன்னா இது போன்று மனசு பாதிப்படையும். அப்போ இது மாதிரி இருக்கிறப்ப தான் மனசை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா, உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் நம்மளுக்கு எது வளர்ச்சிக்கு தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வளர்ச்சியை நோக்கி இன்னொரு செயல்பாட்டை கொண்டு வந்தால் மட்டும்தான் முடியும். இப்போது காரணமே இல்லாமல் கோபம் வரும், காரணமே இல்லாமல் ஏக்கம் வரும், காரணமே இல்லாமல் அழுக வரும். அப்போ ஏன்னுன்னா நம்மளோட மனப்பதிவு தான். அப்போ பதிவுங்கிறது அறிவினுடைய தொகுப்பு தான். அறிவை புதுப்பித்தால், மறுசீரமைத்தால் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அப்போது நம்மளை சுற்றி இருக்க மனிதர்கள் ஒவ்வொருத்தருமே பேசக்கூடிய பேச்சும் செயலும், நடை, உடை, பாவனை, இது ஏதாவது ஒரு வகையில் அன்றாடம் நம்மளோட அறிவு பதிவில் ஏறிட்டே இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, நம்மளோட செயல்பாடு தடைபடுது. அப்போ தினம் தினம் இதை நோக்கி எதிர்நோக்கி செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். தினம் தினம் புது புது பிரச்சனைகளை எதிர்கொண்டுக்கிட்டு இருக்கிறோம். இதை மறுசீரமைக்க தான் அறிவை புதுப்பிக்க வேண்டும். இதற்கு தான் அறிவு மாற்று சிகிச்சை தேவை அப்படின்னு சொல்கிறோம். அதாவது மனதில் பதிவை மறுசீரமைக்க உளவியல் வழிகாட்டுதல் உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கின்றது.